Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு vlog போட்டு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கொஞ்சம் அப்பப்போ போட பாருங்க அப்படின்னு. ரொம்ப மன்னிக்கணும், கொஞ்சம் ஒரு 3 மாதம் அப்படி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பிஸி ஆகிட்டாரு, நான் பிஸி இல்லை, அதனால தான் அப்படி. அது வந்து அவரே ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவார் அவர் ஏன் பிஸி ஆனார் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி வந்து என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான vlog தான். ரொம்ப ஒரு ஹாப்பியான டே. மேரேஜ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டேவே எனக்கு தெரியாது. எங்கள் அண்ணி தான் லாஸ்ட் இயர் வந்து சொன்னாங்க, டேட்டு மறந்துட்டேன். அப்புறம் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டவுட்டில் வந்து எங்கள் மாமா கிட்டே கேட்டேன், இன்னைக்கு தானா அப்படின்ட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு. அதுக்காக போன வாரம் ஊருக்கு போயிருந்தப்ப ஆஃப் அப்போ கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு 10ஆ 11ஆ மாமா டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் பர்த்டேக்கு. அப்புறம் அவர் வந்து எல்லாம் சொன்னார். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 64வது பிறந்த நாள் அவருக்கு. அவர் தான் எங்கள் மாமா தான் சொன்னார். போன வருஷமும் நாங்கள் இங்கே இல்லை, அதுக்கு மேரேஜ் ஆன புதுசில் வந்து தெரியவே தெரியாது. எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியாது அவர் பிறந்த நாள். பாவம் அவருக்கு தெரியுறது தான் மட்டும்தான். அப்புறம் அன்னைக்கு லைட்டாக தெரியும், அவ்வளோதான். அவங்களும் லாஸ்ட் இயர் தான் கன்ஃபார்ம் பண்ணாங்களாம்மா பிறந்த நாளை. சரி, ஸ்பெஷலாக வந்து எதுவும் பண்ண முடியல, இருந்தாலும் அவருக்கு தேவையானதை ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி வாங்கினோம். எங்கள் மாமா வந்து பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவார். அது வந்து அப்பப்போ சார்ஜ் பின்னு போயிட்டுருக்கு போல், சார்ஜ் அப்பப்போ ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆமாங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா, பேட்டரி பிரச்சனை, மைக் வந்து என்னமோ ஃபால்ட் ஆயிடுச்சு போல, சரியா கேட்க மாட்டுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி என்ன வாங்கி குடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி மொபைல் ஃபோனே வாங்கி குடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து ஃபஸ்ட்டு வாட்ச் பார்த்தேன். எங்கள் மாமா கட்டியிருந்தாரு. கொஞ்சம் அந்த வாட்ச் கோல்டன் கலரில் இருக்குல்ல செயின் வாட்ச், அது கொஞ்சம் கலர் ஃபேடான மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால் நான் வந்து வாட்ச் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அப்புறம் அதை விட இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் ஐடியா கொடுத்தாரு. ஆமாம் இல்லை கரெக்டு, ஃபோன் வேணும் அப்படின்னு. ஒரு சில டைம் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுதுங்களா, ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோன் போடுவார் போடுவார், எங்கள் மாமா போகவே போகாது. அப்புறம் அப்படி ஆகிடும். அப்புறம் பட்டன் ஃபோனே கொஞ்சம் ஸ்க்ரீன்லாம் அப்படியே காட்டுவாங்க, ஸ்க்ரீன்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கினோம்.
ம்.
நேராக கடையிலே தான் போய் வாங்கிட்டோம் நாங்கள். இப்போ அதை தான் வந்து கொடுக்க போகிறோம். கிஃப்ட்லாம் பேக் பண்ணலாங்க அப்படின்னேன். அதெல்லாம் வந்து வேண்டாம், அப்படியே கொடுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
ஆக்சுவலாக கேக் வெட்டலான்ட்டு நான் வந்து ஆசையாக சொன்னாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து கேக்லாம் வந்து அவங்க வந்து எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரில அப்படின்னாங்களா.
ஆமா. இதுவரையுமே அவங்கலாம் அப்படியெல்லாம் பண்ணதில்ல.
இவங்களுக்கே வெட்டினது இல்லைன்னும் போது அவங்களுக்கு வெட்டும் போது அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க தெரில அப்படின்னாங்களா.
ஆ.
ஆனால் எனக்கு ஆசை தான், ஒரு டைமாச்சும் அவர் கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணோன்னு.
இப்போ குட்டீஸ் எல்லாரும் இருந்தாங்கன்னா, அந்த மாரி சேர்ந்து வெட்டும்போது.
அதனால் நானே வந்து இவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நெக்ஸ்ட் இயர் 65 இல்லையா, அப்போ வந்து எங்கள் அண்ணி ஃபேமிலி அப்புறம் இவரோட அண்ணா ஃபேமிலி எல்லாரும் கூப்பிட்டு நம்ம வந்து கேக் வெட்டலாம், நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம் 65வது வருஷம் பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நானே மனசு தேத்திக்கிட்டேன் இவர் கேக் வேணான்றதுனால.
ம். ம்.
அப்புறம் எங்கள் மாமாவுக்கு வந்து ஸ்வீட்னாலே ரொம்ப பிடிக்குமா. ஸ்வீட்டு ஸ்நாக்ஸே நல்லா சாப்பிடுவார்ல.
ஸ்வீட் பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சரி. ம்.
எப்போவுமே வீட்டில் ஏதாச்சும் இருந்துகிட்டே இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நாங்கள் வீடியோவில். இப்போ நான் வந்து லட்டு பண்ணியிருந்தேன், லட்டு அப்புறம் ரவை வச்சு பர்ஃபி ஒன்று பண்ணியிருந்தேன். அது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம், கொஞ்சம் இருந்துச்சு வீட்டில். அதுக்கப்புறம் ஸ்வீட் பொங்கல், சக்கரை பொங்கல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுவும் என் வீட்டுக்காரர் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ஒரே வீட்டில் இருந்தால் அவர் என்ன சாப்பிடுவார் சாப்பிட மாட்டாருலாம் நமக்கு தெரியும். தள்ளி தான் இருக்கும், அதனால தெரியல. இவர் சொல்லி சக்கரை பொங்கல் எனக்கு அவர் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதனால சக்கரை பொங்கல் செஞ்சேன். ஹாட் பாக்ஸில் போட்டால் கொஞ்சம் சூடாகவே இருக்கும் அப்படின்னு ஹாட் பேக்கில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். கேக் தான் ஆசைப்படி ஒரு வாங்கலை. சரி, அடுத்த வருஷம் நம்ம நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மா மனிதரை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது, வெற்றி ப்ரோ எப்படி இருக்கீங்க, வெற்றி ப்ரோ எப்படி இருக்காங்க சிஸ் கேட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு தான் கமெண்ட்டே நிறைய பண்ணுவீங்க. இப்போ அவரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் வித்தியாசமான கெட்டப்பில் பார்க்க போகிறீங்க.
வீடியோவில் வந்தே ஆகணுமா?
ஆமாம், வந்து ஆகணும். எனக்கு பிடிச்ச கெட்டப்னு சொல்லலாம். நான் லவ் பண்ணும்போதுலேருந்து பார்த்த கெட்டப். இப்போ இந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் ஃபுல் க்ளீன் ஷேவாக இருந்தார். இப்போ பாருங்க எப்படி வர போறாரு அப்படின்னு.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசி வீடியோ போட்டு. நான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முருகனுக்கு வந்து வேண்டிட்டு முடி விட்டுருக்கேன். இது இந்த தாடி வைக்கிறதுக்கு நம்ம வந்து பர்மிஷன் எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். எனக்கு தாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தாடி இது எழுதி கொடுத்து அந்த மாதிரி பர்மிஷன் வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக முருகனுக்கு வேண்டுதல் வந்து மொட்டை அடிக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ இப்போ தான் அது வந்து நிறைவேற போகுதுங்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
இந்த லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நான் பார்த்த லுக் இதுதான். அதுக்கப்புறம் போலீஸ் இந்த வேலைக்கு ஃபயர் சர்வீஸ் வந்ததுலேருந்து தான் நான் பார்த்த வெற்றியாகவே இல்லை. இவர் ஹேர் கட்டு, இந்த தாடி அதெல்லாம் வந்து எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்
மேரேஜுக்கு வந்து முடி விட்டுருந்தாருல்ல, நான் கேட்டதுனால தாடி வந்து விட்டுருந்தாரு.
ஆமாம், முடி விட்டுருந்தோம்.
அப்போ வந்து எல்லாருமே வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாடியெல்லாம் ஷேவ் பண்ணதை பார்த்துட்டு எல்லாரும் ஷேவ் பண்ணதான் நல்லா இருக்கு அப்படின்னாங்க.
ஆமாம், எல்லாருமே வந்து க்ளீன் ஷேவில் தான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பார்க்காம இருந்து சொல்கிறனால என்னன்னு தெரியல.
ஆமாம்
இது லைட்டாக விட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நிறையா விடும்போது கொஞ்சம் வித்தியாசம்.
ஆமாம், மேரேஜ்க்கு வந்து நிறைய விட்டுட்டு இருந்தார். இந்த அளவுக்கு விடலை.
ஆமாம்.
அதான் இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஏன்னா காலேஜ் படிக்கும்போது இந்த இதெல்லாம் விட்டுருப்பாரு. இப்போ இந்த கெட்டப்பில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபுல் க்ளீன் ஷேவ் தான்.
ஆமாம், நான் 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் மொட்டை அடிச்சுட்டு முடி வளர வரையும் நான் வீடியோக்குள்ளே வரமாட்டேன். அதனால் காரணம் மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் எப்படி நான் வீடியோ போட முடியும்? அதனால தான் வந்து
ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தானேங்க. எப்படி இருந்தாலும் நம்ம பிடிச்சவங்க பார்க்க போகிறாங்க, அப்புறம் என்ன.
இல்லை, அதனால் 3 மாதம் கழிச்சு தான் நான் வீடியோ வருவேன். அப்படியே வீடியோ பிரியாவை வச்சு வேணால் வீடியோ எடுக்கிறேன் நான் உங்களுக்காக. 3 மாதம் கழிச்சு கண்டிப்பாக நான் வந்து வீடியோவில் வரேன்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறோம்.
ஆமாம், நாங்கள் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். அங்கே போயிட்டு அப்பா வந்து இருக்காரான்னு தெரியல, வீட்டில் தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், டவுட்டு.
அப்பாட்ட கொடுத்துட்டு அது வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறோம். அப்படின்னா நம்ம வந்து வழக்கம் போல் அந்த கார்டனில் அங்கே போயிட்டு நம்ம வந்து காட்டில் அங்கே வந்து வீடியோ கன்டினியூ பண்ணலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளேஸுக்கு நாம் இங்கே வந்துட்டோம். சரி, அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அனல் அடிக்குது. அங்கெல்லாம் உட்காரவே முடியாது. அதனால் சரி நம்மளோட பிளேஸ்க்கு வந்து வேப்ப மரம் நல்லா இலையெல்லாம் கொட்டி நல்லா துளுத்துருச்சு. நல்லா தெரியுது பார்த்தீங்களா? நல்லா பசுமையாக இங்கே காற்று நல்லா சூப்பராக வருது. அதனால் கட்டில் போட்டு
அப்படியே மரம் பிடிக்காம பூ வேற இருக்கு.
பூ வேறு நிறையா வச்சுருக்கா. அதனால் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து காற்று நல்லா வருது. கட்டில் போட்டு பாருங்கள், கட்டில் கொண்டு வந்துட்டோம் கொஞ்சம்.
ஆமாம், எங்கள் அத்தை தான் எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சக்கரை பொங்கல் பிரியா எடுத்து வந்தாங்க. சரி கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்திருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா கீரைலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருந்து எதுவுமே அடிக்கலை. அதனால் பாருங்கள் கொஞ்சம் பூச்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. காட்டுற பாருங்க. இதோ இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரை இன்னும் நல்லா பெருசாக வளரணும். இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சிறுகீரை. சிறுகீரை ஏதோ மருந்து அடிப்பாங்களான்னு தெரியல, அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சின்ன சின்னதாக பூச்சிலாம் வருது. இதுக்கு என்ன மருந்து அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அதே போல் பசலைக்கீரையும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்துருச்சு.
பாலக்கீரை.
பாலக்கீரை, பசலைக்கீரைன்றது வேறு மாதிரி இருக்குல்ல, தெரியல.
ம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எள்ளு. இங்கே வந்து கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இங்கே மட்டும் எள்ளு போட்டுக்கிட்டோம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த சைடெலாம் சோளம் போட்டிருக்கோம், மக்காச்சோளம் போட்டிருக்கோம். எள்ளு இப்போ தான் அம்மா களை வெட்டி எல்லாம் தண்ணியெலாம் விட்டு வச்சுருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் வந்து மதிய நேரத்தில் இங்கே வந்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கிளைமேட்டுக்கு, இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதுவும் எனக்கு ஒரு ஆசை, இங்கேயே வந்து அடுப்பு அந்த மாதிரி செட் பண்ணி இங்கே காட்டிலே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு, அது ஒரு 4-5 பேர்த்தோட, தனியாக ஒருத்தர் 2 பேர் சமைச்சு சாப்பிட்டோமா அது நல்லா இருக்காது.
அதுக்கு வந்து எங்கள் அண்ணி பசங்க எல்லாரும் வந்தாங்கன்னா அப்போ நல்லாயிருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி குட்டி சோடா எல்லாம் சேர்ந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே இங்கேயே ஒரு தூக்கத்தை போடணும் அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை.
பசங்களோட குட்டீஸோட சேர்ந்து ஜாலியாக பேசிட்டு.
முருங்கை மரம் என்ன பண்ணிடலாம், உடச்சிடலாமா இல்லை அது பாட்டு வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குது?
இங்கே பாருங்க, உடச்சி விடுங்க. உடச்சி விட்டாதான்
இது பாட்டு ஹைட்டாக போயிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது?
இது வரைக்கும் உடச்சி விட்டுறலாம்.
ஆ
உடச்சி விட்டு சாணி வச்சிடலாம் மேலே காயாமல் இருக்கிறதுக்கு.
ஆ ம்
அப்போ தான் கிளை நிறையா வரும். இவ்வளோ ஹைட்டில் போச்சுன்னா நமக்கு கஷ்டம். கீரை கிள்ளிட்டு போகலாம் இன்னைக்கு.
ஆமாம். கீரை வேணுங்கிறது பறிச்சுக்கலாம்.
கிள்ளிட்டு உடச்சிடலாம்.
இப்போ தான் இங்கே பார்த்தீங்கன்னா வாழை கொலை போட்டிருக்கு.
அதே மாதிரி நாங்கள் வச்சதில் வரவே வராத ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா மிளகா செடி தாங்க.
ஆமாம், மிளகாவும் வந்து அது ஏதோ பூச்சி அரிச்ச மாதிரி எல்லாம் வந்துருச்சுங்க.
அது என்ன ஆச்சுன்னே தெரியல. எனக்கு தெரிஞ்சு வெயிலுக்கு தான் அப்படி இருக்கோ என்னன்னு தெரியல. இந்த ஆடி மாதம் எல்லாம் போடலான்னு பிளான் பண்ணி விட்டுட்டோம் நாங்கள் அதுக்கப்புறம்.
ஆனால் குட்டி குட்டி குட்டியாக 2 3 அந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க.
ஆனால் இந்த விதை எவ்வளோ பெரிய நீள நீளமாக வரக்கூடிய மிளகா செடி தெரியுமா?
நான் எடுத்துகிட்டு வந்த பாக்ஸில்.
விதையா கொட்டி கொண்டு வந்தீங்களா?
ஆ இதோ நீ வீட்டில் வச்சுருந்தியே, சரி எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்க்கலாம் இந்த டைமு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாம். அப்புறம் எங்கே காட்டுங்க.
இது
சாமந்தி இது வந்து கிள்ளி போடணும், இது உடச்சி போடணும்.
ஆமாம்.
கீழே இது வந்து புதுசாக துளுத்துதுங்க.
ஆ
இதெல்லாமே நாங்கள் நட்டு புதுசாக துளுத்துருக்கு. இதெல்லாம் உடச்சி விட்டால் தான் வளரும்.
சரி வா, எங்கள் அம்மா உனக்காக ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்க.
என்னதுங்க?
இந்த பூ உனக்கு தானே, எங்கள் அம்மா பறிக்காமே வச்சுருக்காங்க பாரு, ஃப்ரெஷ்ஷாக பூத்துது. இதை அப்படியே பறித்து தலையில் வச்சுக்கோ.
ஓ, மல்லி செம்ம ஃப்ரெஷ்ஷு.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. பூ நல்லா பெருசாக இருக்குல்ல, அடுக்கு மல்லியா?
எனக்கு அடுக்கு மல்லியாக இருக்கும். ம். நல்லா எல்லா பூவும் வச்சுப்பாங்க.
கனகாம்பரம் நல்லா இருக்குது.
ஒரு சிலர் கனகாமரம்லாம் வந்து இதெல்லாம் வைப்பாங்களா அப்படின்வாங்க. ஆனால் நான் எல்லா பூவும் வச்சுக்குவேன். கனகாமரம்லாம் காலேஜுக்கே வச்சுட்டு போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க யூஜி படிக்கும்போது, என்னடி பட்டிக்காடு மாதிரி கனகாமரம் வச்சுட்டு வர அப்படின்னு. எங்கள் வீட்டில் நிறைய பூக்கும் நான் வச்சுக்குவேன்.
வேணுமா? வேணுங்கிறத பறிச்சுக்கோ. அங்கே வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு ஒரு டைம் அனுப்பாத. இப்போ நிறையா கருவேப்பிலை இருக்குது.
இப்போ இது உருக்கக்கூடாது, உடச்சி எடுக்கணும், அப்போ தான் வளரும்.
ம்
உருக்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கருவேப்பிலை. ஆனால் கருவேப்பிலை மாதிரியே இல்லை, நல்லா பெருசு பெருசாக இருக்குது எல்லாம் பார்க்க.
உருக்கி இருக்காங்கல்ல, உருவி இருக்காங்க.
உருவி இருக்காங்க.
உருக்குறதுன்னா மெல்ட் ஆகுறது.
உருக்கிறதுனா தங்கத்தை உருக்குற மாதிரி. ஆ சாரி, உருவி இருக்கிறாங்க.
ம் அங்கே போர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது என்னன்னு தெரியுதுங்களா?
மக்காச்சோளம்
மக்காச்சோளம் அதோட சோவை.
ஆமாம், அதை சோவைன்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம அந்த வைக்க சுற்றுற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சுற்றி கொண்டாந்து போட்டு வச்சுருக்கோம். அதாவது கொஞ்சம் கலந்து போட்டோம்னா வச்சுங்களேன், ஒரு சில மாடு வந்து பச்சையாக தீனி சாப்பிடும்போது வந்து செட் ஆகாது ஒரு சில மாட்டுக்கு. சாணி போடுறது பார்த்தீங்கன்னா கெட்டியாக போடாமல் ரொம்ப தட தடன்னு போகும். அதனால் இந்த மாதிரி கலந்து போட்டோம்னா கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் ஏதோ ஒரு எமர்ஜென்சி நம்ம எங்கேயா வெளியே போகிறோம்னா கூட டக்குன்னு இது கொஞ்சம் அள்ளி வச்சுட்டு கூட டக்குன்னு போகலாம். ஏய் சூப்பர்.
ஆக்சுவலாக இந்த பூ கீழே எவ்வளோ கொட்டியிருக்கு பாருங்க.
இதில் குழம்பு வைப்பாங்கப்பா.
அதுதான் நானும் சொல்ல வந்தேன். கொஞ்சம் பறித்து கொடுத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது வந்து நம்ம புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் செய்வோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம வேப்பம்பூ குழம்பு வந்து செய்யலாமாமா.
ஆ ம்
ரொம்ப நல்லதான் உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக எனக்கு தெரியாது, நான் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரெசிபியுமே நான் வந்து யூடியூப்பில் பார்த்தா தெரிஞ்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா நம்ம எப்பயும் வத்த குழம்பு புளி குழம்புலாம் செய்வோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். வாழைப்பூங்கிற வேப்பம்பூ போடுறாங்க, அவ்வளோதான். நான் செஞ்சதில்லை, ஆனால் எனக்கு அதுவும் தெரியாது. ஏதோ பறித்து கொடுக்க சொல்லி கேட்கலான்ட்டு பறிச்சுதாங்க.
ம் பறிச்சு தரேன் நிறையா.
ஒரு டைம் நான் பெங்களூர் போயிருந்தப்ப இந்த சீசனில் அந்த யுகாதி ஃபங்க்ஷன் வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து பெங்களூர் போயிருந்தேன். ரோட்டில் ஃபுல்லாக அந்த வேப்ப மரம், வேப்ப இலை, அப்புறம் மாங்காய் இலை, அதுதான் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்க வைப்பாங்க போல் பூஜையிலையோ இல்லாமல் வீட்டில் எதனா கட்டுவாங்க போல். வரவங்க எல்லாம் அந்த பூ இருக்கான்னு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. எப்படியும் ஒரு 50,000 நம்ம சம்பாதிச்சிருக்கலாம் போல இங்கே இருக்கிற வேப்ப இலைக்கும் அந்த வேப்பம்பூவுக்கும். அந்த ஒரு கொத்து உடச்சு காட்டுங்களேன், இந்த ஒரு கொத்து கொடுங்களேன், இங்கே இதை உடச்சு கொடுங்களேன் ப்ளீஸ்.
பாருங்க, ஒரு கொத்துல எவ்வளோ பூ. இதுயா? இது எப்படி?
இதே அளவுக்கு இன்னும் கொஞ்சம் வேப்ப இலை இருந்துச்சு. அப்புறம் ஒரு 10 ஒரு மாங்காய் இலை அப்படிதான் இருக்கும் போல இருக்குங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுன்னு சேர்த்து 20 ரூபா 30 ரூபான்னு விற்கிறாங்க. அதுலேயும் பூ வந்து இந்த மாதிரி இல்லை.
ம்
யுகாதி ஃபங்க்ஷன் அப்போ நான் லாஸ்ட் இயர் போனப்போ பார்த்தது நான். இத்தனோண்டு பூ இருந்துச்சுனாலே அதை பார்த்து தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஏதோ எதனா சமையலில் போடுவாங்களா என்னன்னு தெரியல இந்த பூவை. அதனால் 2 பூ இருந்தால் கூட பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் தேடி தேடி கொண்டு போகிறாங்க. சிட்டி பக்கத்தில் நம்ம இந்த மாதிரிலாம் வச்சுருந்தா நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு வியாபாரம் சொல்லலாம்.
அதே மாதிரி இப்போ நம்ம மருந்தெல்லாம் எதுவும் போடாமல் காயெல்லாம் வந்து பயிர் பண்ணுறோம்.
ம் நேச்சுரலாக வந்து பயிர் பண்ணுறோம்.
அதெல்லாமே சிட்டி சைடில் இருந்தால் விற்றா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். மெமரிஸ்லாம் அப்படியே போகுது. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரே ஒரு வேப்ப மரம் தான் இருக்கும். இந்த மாதிரி கிளை போகும்ல, அதில் புடவையை கட்டி விட்டுருவாங்க எங்கள் ஆயா. அந்த புடவையில ஊஞ்சல் ஆடிட்டு உட்காந்துட்டு இருப்பேன் நான். எங்கள் ஆயா போண்டாலாம் செஞ்சு தருவாங்க, அங்கேயே வந்து சமைப்பாங்க வீட்டுக்கு பின்னாடி. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மெமரிஸ், அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மரத்தில் ஒரு புடவையை கட்டி விட்டீங்கன்னா ஊஞ்சல் ஆடிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம்ல.
ஊஞ்சல்
என் வீட்டுக்கு தாங்குமான்னு தெரியல.
பச்சை குழந்தன்னு நினப்பு. ஏ போமா, எனக்கு வேற வந்து எடுத்துகிட்டு வந்த சக்கரை பொங்கலே ஆறுது, நான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் போட்டு வந்தேன், சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன்.
நீங்க தான்
காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாம் மருந்து அடித்து எல்லாம் வந்து தண்ணி விட்டுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துலலாம் மருந்து பூச்சி பூச்சியாக எல்லாம் வந்து செடிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இங்கே காட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி விடவும் அந்த ஈரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொக்கு நிறையா வந்து வந்திருக்கு. அதுவும் இந்த கருப்பு கலர் கொக்குலாம் ரொம்ப ரேரு.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து எல்லாம் தீவனம் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சோளத்தட்டை. மேடம் வந்து ரவுண்ட்ஸ் வராங்க. என்னம்மா யார்ட்டம்மா பேசிகிட்டு இருக்க?
இவன்கிட்ட தான் படவா ராஸ்கல் அப்படிதான் சொன்னேன் நான். அடே படா, அங்கிருந்து அவன் கிட்ட வர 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 வந்துக்கிட்டே இருந்தானா, அதெல்லாம் முட்டிடுவியாடா, நான் உனக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலன்னு மதியம் உட்காந்து இவனுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தேன். என்னது சவுண்டில் மரம் ஆடுக்கெல்லாம் போடுவாங்கல்ல, அங்கே சும்மா நின்றுட்டு இருந்தேன்.
சவுண்டு இல்லைல்ல. ஆ
பக்கத்துல இருந்து உடச்சு உடச்சு கொடுத்தேன்னா கருக்கு முறுக்குன்னு தின்னுட்டு இருந்தான். வெறும் கை காமிச்சா கூட சாப்பிட்றதுக்கு வந்தான். இது பையன், அது பொண்ணு.
பிரியா இப்போ வந்து ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க.
சாரிங்க, சும்மா கலாய்க்கிறாரு. அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கு, கட்டி விட்டது பார்த்துட்டு.
நம்மகிட்ட ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அது அம்மா, இது வந்து பையன்.
இது பையன், அம்மா பையன் 2 பேர் தான் இருக்காங்க.
ரெண்டு மட்டும்தான்.
மீதி பேரை சமாளிக்க முடியலன்னு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, வித்துட்டாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், விற்றுட்டோம்.
அப்புறம் இப்போ மாடு வேற வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய வரப்போகுது. அதையும் விற்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்ணு போட போகுது.
போட்டு தலை பார்க்கலாம்.
ம்.
அதனால் சனையாக இருக்குல்ல 3 மாடு.
ஆ சீம்பாலுக்காக இங்கே ஒருத்தன் மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க.
சீம்பாலுக்காக வெயிட்டிங், மரண வெயிட்டிங். நானும் எப்போ வரப்பல்ல, எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும்னே கேட்டுட்டு இருக்கேன். இன்னும் 2 மாதம் இருக்காமா. அடுத்து 2 மாடு ஒரே மாதத்துல பிறக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாடு அடுத்த மாதம் பிறக்கும். ஆக மொத்தத்தில் சீம்பால் வேட்டை தான்.
கண்டினியூவாக சீம்பால் தான்.
ஒரு வாரம் கழிச்சாவது பிறக்கணும் ஒரே மாதத்துல பிறக்கக்கூடிய மாடு. ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் பிறந்துச்சுன்னா சீம்பால் அவ்வளோலாம் சாப்பிட முடியாது. டெய்லி சாப்பிட்ற மாதிரி ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கணும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுக்க, வச்சுட்டு சாப்பிடு.
இவங்க வந்து சீம்பால் சொல்லணும்னு ஞாபகம் இருந்தது. இந்த உறுதி பண்ணுறதுக்கு கோயம்புத்தூருக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து சீம்பால் மாடு கன்று போட்டிருந்துச்சு. அதனால தான் எங்கள் மாமா வந்து வரல. இருந்தாலும் யாராவது ஒருத்தர் எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஆடெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு. அதனால் எங்கள் மாமா இருந்துட்டார். அப்போ மாடும் கன்று போட்டிருந்துச்சு. அப்போ சீம்பால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அங்கே வீட்டில் இருந்தவங்கெல்லாம் உங்கள் மாமியார் மாமனார் வந்து உனக்காக கொண்டு வந்திருக்காங்கப்பா, நீயே சாப்பிடுப்பா, எல்லாருக்கும் கொடுக்க போனா நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட், நீ சாப்பிட்டாங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்கு,
ம். டேய் என்ன பண்ணுறா?
உழுந்து புரண்டுட்டு இருக்கிறான்.
சொரிஞ்சிட்டு இருக்குது கீழே படுத்து.
அந்த மாதிரி எல்லாரும் நீ சாப்பிடு நீ சாப்பிடு உனக்காக தான் கொண்டு வந்தாங்கன்ட்டு எல்லாரும் ஆசை கொஞ்சம் எடுத்துட்டு எனக்கு தான் கொடுத்தாங்க. நான் தான் நல்லா சாப்பிட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட போகிறேன் 2 வருஷம் கழிச்சு சீம்பால்.
இப்பொழுது எங்களுடைய ஜாங்கோ வந்து உங்களிடம் பேசுவார். ஜாங்கோ பேசுறா, வணக்கம் சொல்றா, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்றா, வணக்கம் சொல்றா.
வணக்கம் மாப்பிள்ள.
ஏய் வணக்கம்னு வச்சுட்றா. ஆ வெரி குட் வெரி குட், சூப்பர்ரா.
விளையாடுற மூட்ல இருக்கிறாரு அவரு.
ஆமாம், அவுத்து விடுங்கடா, நான் வந்து எங்கேயாவது ஓடுறேன்டா விளையாடுறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
அவங்க அண்ணா கூட
ஏய் ஜாங்கோ.
என் வாசல்லாம் கழுவி விட்டோமா, நல்லா கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சிட்டோம்.
ஆமாம், ஆனால் நல்லா ஜாங்கோ வந்து புசு புசு புசுன்னு ஆகிட்டான்.
ஆனால் குட்டியில இருந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
ஏய் இங்கே என்ன போய் கடிக்கிற?
குட்டியில அழகா இருந்தான்ல, புசு புசுன்னு இருந்தான்ப்பா நல்லா.
ம்.
அவ்வளோதான் சாந்தி ஆயிட்டாரு இல்ல.
ஓம் சாந்தி.
நக்கிட்டு இருக்கிறான்ப்பா அவங்க கைய.